கணவன் மீது அன்பு கொள்கிற மனைவி அன்பு எல்லாரும் அன்பு கொள்வாங்க ஆனால் அன்பில் அல்லாஹுக்காக அன்பு என்பது ஒன்று அல்லாஹுக்கா அன்புண்டா என்ன கணவனிடத்துல தப்பு தவறுகள் இருந்தா நான் திருத்தணும் என்ன கணவனிடத்துல பிழைகள் இருந்த அன்பா சொல்லி திருத்தணும் மென்மையா திருத்தணும் கணவன நாங்க எப்படி இந்த உலகத்துல அவர் எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்ல எனக்கு அஹ் சாப்பிட்றதுக்கு உணவு தந்தா உடை தந்தா போதும் என்று மட்டும் இருக்க கூடாது என்னுடைய கணவன் நரகத்திலே இந்த பாதுகாப்பு பெற வேண்டும் சில பொழுது நீங்க எப்படியாவது உழைச்சிட்டு வாங்க எப்படியாவது சம்பாதிச்சிட்டு வாங்க அதனால குதாம் அஹிமுள்ள அவர்கள் தனது முக்தசர் மினாஜி நூலில் எழுதுகிறார்கள் சலபு சாலின்கள் நல்ல மனிதர்களுடைய மனைவிமார்கள் எப்படி இருப்பாங்கண்டா கணவன்மார் தொழிலுக்கு போற நேரம் சொல்லுவாங்க நீங்க தொழிலுக்கு போறீங்க சரி நீங்க ஹராமான சம்பாத்தியத்தை கொண்டு வந்து தந்துறாதீங்க ஏன் தெரியுமா நாங்க பசியை பொறுத்து கொள்வோம் நரக நெருப்பை நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் ஹராமான ஒரு சதத்தை கொண்டு வந்து எனவே இந்த அன்பு இருக்கிறதே இது அல்லாவுக்கா இருக்கணும் நீங்க தொலை இல்லையா தொலாட்டி நான் எப்படி உங்களோட வாழ்றது நீங்க இபாத செய்யலையா எப்படி உங்களோட வாழ்றது தொழுங்க இபாத செய்யுங்க தொழில் முன்ன பின்ன இருக்கலாம் காசு பணம் முன்ன பின்ன இருக்கலாம் ஆனா நீங்க தொழுகை விட்டுறாதீங்க இபாதத்தை விட்ராீங்க கலிமாவை விட்டுறாதீங்க தௌஹீதை விட்டுறாதீங்க அல்லாட நம்பிக்கையை விட்டுறாதீங்க நீங்க சதக்கா கொடுக்குறத விட்டுறாதீங்க குரான் ஓதுறதை விட்டுறாதீங்க உலகத்தில் வேண்டாம் நாங்கள் கஷ்டப்படுவோம் கொஞ்சம் சமாளித்து கொள்வோம் ஆனா என்னுடைய அன்பு அல்லாவுக்காக வேண்டி இருக்குதுன்னு சொல்லி இப்படி ஒரு மனைவி இருக்க வேண்டும் அன்பான மனைவியாக இருப்பது ஒரு சாலிஹான பெண்ணுடைய சாலிஹான மனைவியினுடைய பண்பு